வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய மஞ்சள் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு கூட்டுறவு வேளாண்மை சங்கத்தில் இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை நடந்த மஞ்சள் ஏலத்தில் ஆயிரத்தி எழுநூறு மூட்டைகள் மஞ்சள் விற்பனையானது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் எழுபது ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கிழங்கு மஞ்சள் குறைந்தபட்சம் அறுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி மூன்று ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ பனங்காளி மஞ்சள் குறைந்தபட்சம் நூற்றி ஒரு ரூபாய் இருபத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி எழுபது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.